அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டையின் பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபது, பாண்டியர் வியூகம். ஆரைவாய் மொழி கோட்டையின் பகவதி அம்மன் பெருவாயிலுக்கு நேர் மேலே அமைந்திருந்த காவல் அரண் ஒன்றில் உச்சக்கட்ட பரபரப்பில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார் விக்ரமாதித்ய வரகுணர். அவரது முகத்தில் தீவிரமான சிந்தனைகள் படிந்திருந்தன. சோழ தேசத்திலிருந்து மிக முக்கியமான செய்தி ஒன்றினை கடந்த பல நாட்களாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவரது மனம் பொறுமை இழந்து போயிருந்தது. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த போர் மட்டும் நான் எண்ணியதைப் போல ஒரு முடிவுக்கு வரட்டும், அப்புறம் இவர்களை எல்லாம் கவனித்துக் கொள்கிறேன் என தனக்கு மட்டும் கேட்கும் குரலில் கருவி கொண்டிருந்தார் அவர். எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்ற வந்தவர் போல சிறிது நேரத்திலேயே அங்கு வந்து சேர்ந்தார் வள்ளுவனார். சோழப்படைகள் நேற்று இரவே மதுராபுரியை தாண்டி விட்டனவாம். இதே வேகத்தில் தொடர்ந்து வந்தார்களானால் இன்றிலிருந்து நான்காம் நாள் ஆரைவாய் மொழி எல்லையை பிடித்து விடுவார்கள் என ஒற்றர்கள் தெரிவிக்கிறார்கள். அதனால் தான் அதிகாலையிலிருந்து இந்த கணம் வரை ஒரு நொடி கூட ஓய்வெடுக்காமல் கோட்டையின் அனைத்து காவல் அரண்களையும் நானே நேரில் பார்வையிட்டு வருகிறேன். நீங்கள் கூட கவனித்திருப்பீர்களே? ஆமாம் ஆமாம், எல்லாம் கவனித்தேன் என்றார் வரகுணர் சுருக்கமாக. நான் இந்த வயதில் போர் ஏற்பாடுகளை பரபரப்பாக கவனித்துக் கொண்டிருக்க நீயோ இருந்த இடத்தில் இருந்தபடி அங்கும் இங்கும் உலாத்திக் கொண்டிருக்கிறாய் என நாடாழ்வார் சொல்லாமல் சொல்வது போல அவருக்கு புரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் தமது கோபத்தை காண்பிக்க இது தருணமல்ல என்பதை அவர் உணர்ந்திருந்தார். கோட்டை வீரர்களுள் கணிசமான பகுதியினர் இன்னும் இவருக்குத்தான் விசுவாசமாக இருக்கிறார்கள். போர் முடிந்ததும் முதல் வேலையாக அவர்களை நமது பக்கம் இழுத்தாக வேண்டும். அதற்கு பிறகே இந்த கிழவன் மேல் கை வைக்க முடியும். இருக்கட்டும் இருக்கட்டும். பாண்டியர் நமது ஓலைக்கு பதில் அனுப்பிவிட்டார். சோழப்படைகள் ஆரைவாய் மொழி கோட்டையை தாக்கி வலுவிழந்து கிடக்கும் சமயத்திலே பாண்டி படைகள் மறுபக்கத்திலிருந்து அவர்களை தாக்கும். இரண்டு மத்தகங்களுக்கு இடையே அகப்பட்டு கொண்ட சோழப்படை சின்ன பின்னமாகும். சுந்தரபாண்டியபுரத்திலிருந்து எப்போது பாண்டியர் கிளம்ப உத்தேசித்திருக்கிறார்? சோழர் படை தென்பாண்டி நாட்டில் கால் பதித்த மறுகணமே அவர்கள் கிளம்பி விடுவார்கள். குளத்துப்புழை அகத்தியமலை காடுகளை ஒட்டி ரகசியமாக பயணப்பட்டு நடந்து மகேந்திரகிரிக்கு பின்புறம் தண்டு ஊன்றி நிற்பார்கள். சோழப்படைகள் நமது கோட்டையை தாக்க வரும் சமயத்திலே சீறி வரும் சிங்கங்கள் என புறப்பட்டு வந்து பின்புறமாக தாக்குவார்கள். பாண்டிப்படைகளிடம் அதிக அளவில் புரவிகளோ யானைகளோ இல்லை என கேள்வி. ஆமாம், யானை புரவியெல்லாம் கொண்டு வந்தால் ரகசியமாக காடுகளின் வழி பயணப்படுவதும் மகேந்திரகிரி மலையில் ஒளிந்திருப்பதும் நடவாதல்லவா? அதனால் தான் வில் வீரர்கள் மற்றும் வாள் வீரர்களுடன் மட்டுமே வருவதாக தேவர் தெரிவித்துள்ளார்.
எனில் சோழர்களின் நூற்றுக்கணக்கான யானைகளை அவர்களால் சமாளிக்க முடியுமா? உடம்பில் அடிபடாத வரைதான் யானை அடங்கி நடக்கும். கோட்டையிலிருந்து நாம் பொழியும் அம்புமழை அதன் உடலில் தைத்துவிட்டால் அந்த வேதனையில் அவை தமது படை வீரர்களையே மிதித்து துவைக்க தலைப்பட்டு விடும். நாடுவாழியாரே, சோழனுடைய போர் ஒன்றையாவது நேரில் நின்று கவனித்திருக்கிறீரா? சட்டென சம்பந்தமில்லாமல் விக்கிரமரிடமிருந்து புறப்பட்ட அந்த கேள்வி வள்ளுவனாரை துணுக்குற வைத்தது. இல்லை. நான் கவனித்திருக்கிறேன். சோழ வீரனோடு வீரனாக நின்று சாளுக்கனுடன் சமர் செய்திருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், அவனை குறைத்து மதிப்பிடுதல் பெருந்தவறு. நான் செய்துள்ள கோட்டை பாதுகாவல் ஏற்பாடுகள் அனைத்திற்கும் மேலாக வேறு என்னதான் செய்ய வேண்டுமென எதிர்பார்க்கிறீர்கள்? தவிர்க்க முடியாமல் வள்ளுவனாரின் குரலில் சற்று எரிச்சல் தலை காட்டியது. பரபரவென அங்கும் இங்கும் அலைவதை விடுத்து மனதை ஒருமுகப்படுத்தி சிந்திக்க வேண்டும். கண்ணில் புலப்படும் காட்சிகளை மீறி நாம் கவனிக்க தவறும் விஷயம் ஏதாவது இருக்கிறதா? நாம் யோசிப்பதற்கு நேர்மாறாக காரியங்கள் நடப்பதற்கான சாத்தியங்கள், மாற்று வழிகள் உள்ளனவா என்றெல்லாம் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். வள்ளுவனார் பதில் பேசாமல் அவரை முறைத்துக் கொண்டிருக்க வரகுணர் கவலையின்றி தொடர்ந்தார். அதைத்தான் காலை முதல் இந்த கணம் வரை நான் செய்து கொண்டிருந்தேன். நாடாழ்வாரின் முகத்தில் ஈயாடவில்லை. தாமிரவருணி ஆற்றங்கரையில் பாண்டி படைகள் புறப்படுவதற்கு தயாராக அணிவகுத்து நின்றன. அரையன் மானாபரனிடமிருந்து ஒரே ஒரு சமிக்கை, ஒரே ஒரு கஞ்சாடை மட்டும் வரவேண்டியதுதான். அடுத்த நொடியே அவை புறப்பட்டு விடும். படைகள் நிற்கும் இடத்திலிருந்து சிறிது தூரம் விலகி நின்று அவர்களை கவனித்துக் கொண்டிருந்த பாண்டிய இளவலின் கண்களில் ஆச்சரியம் மிச்சம் இருந்தது. அவருக்கு அருகில் நின்றிருந்த பாண்டித்தேவர் அமரபுஜங்கர் அமைதி பொங்கும் முகத்துடன் காணப்பட்டார். திடீரென இன்றே படைகளை கிளம்பச் சொல்வீர்கள் என நான் எதிர்பார்க்கவே இல்லை சிற்றப்பா. வள்ளுவனாருக்கு ஓலை அனுப்பும் போது கூட நீங்கள் அதில் வேறு மாதிரியாக அல்லவா எழுதியிருந்தீர்கள்? ஒரு அரசன் தன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரின் நடவடிக்கைகளையும் யூகிக்கலாமே அன்றி அவனது நடவடிக்கைகள் என்ன என்பதை ஒருவரும் யூகிக்கவே கூடாது. அப்படி அடுத்தவர்கள் யூகிப்பதற்கு அவன் ஒருபோதும் இடம் கொடவே கூடாது. இவன் என்ன செய்ய போகிறானோ, எவ்வாறு செயல்பட போகிறானோ என எதிராளி கடைசி வரை யோசித்தபடியே இருக்க வேண்டும். அந்த நிச்சயமற்ற தன்மையே நமது பலம். ஆனால் வள்ளுவனார் எதிராளி அல்லவே? இல்லைதான், ஆனால் அவர் பாண்டியரும் அல்ல. அதை கவனத்தில் கொள். சந்தர்ப்பம் அமைந்தால் இன்று சோழர் ஆதிக்கத்தை எந்த அளவிற்கு வெறுக்கிறாரோ அதே முனைப்புடன் நாளை நமது ஆதிக்கத்தையும் எதிர்ப்பார். இந்த போரில் அவர் நம்மை ஊக்குவிப்பதற்கான ஒரே காரணம் இதனால் நமக்கு ஏதேனும் ஆதாயம் கிட்டும் என்பதால் தான்.
பிறகு நாம் ஏன் அவரது வலைக்குள் சென்று விழ வேண்டும்? பேசாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கலாமே. அது நடவாது. நாளை இந்த மண்ணில் சோழன் காலூன்றி விட்டான் எனில் பல காலங்களுக்கு நம்மால் தலையெடுக்க இயலாது. அதனால் அவனை எதிர்த்தே ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு. மேலும் பாண்டி நாட்டு படை என்று ஒன்று உயிரோடு ஜீவனோடு மானத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்க இது ஒன்றுதான் வழி. இந்த போரில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி நின்றோமானால் பாண்டி மக்களின் உற்சாகமும் நம்பிக்கையும் பெரிதும் குறையும். பாண்டியர் படைகளை கலைத்து ஊருக்கு அனுப்பி வைத்துவிட்டு சுகபோக ஜீவனம் நடத்துகிறார் என்ற பேச்சு எழுந்தாலும் ஆச்சரியமில்லை. ஆனால் ஆதாயமே இல்லாத போரில் கலந்து கொண்டு உதிரத்தை சிந்துவதிலும் பயனில்லையே. உண்மைதான். அதனால் தான் நமது பக்கத்தில் இருந்து உயிர் சேதம் அதிகம் இருக்கக்கூடாது என்பதில் நான் உறுதியாக நிற்கிறேன். அது எப்படி சிற்றப்பா சாத்தியமாகும்? நமது ஒப்பந்தப்படி வள்ளுவ நாட்டு படைகள் கோட்டை அரணுக்கு உள்பக்கம் நின்று பாதுகாவலுடன் சண்டையிடப் போகின்றன. நாமோ அரணுக்கு வெளியில் சோழர்களுடன் நேருக்கு நேராக நின்று மோதப் போகிறோம். யானைகளும் குதிரைகளும் நம்மைத்தான் முதலில் பந்தாடப் போகின்றன. ம்ஹும். நீ ஒட்டுமொத்த விவகாரத்தையும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். வள்ளுவனாருடனான நமது ஒப்பந்தம் என்னவெனில், சோழர் படைகள் ஆரைவாய் மொழி கோட்டையை தாக்க முற்பட்டு சோர்ந்து வலுவிழந்து கிடக்கும் நிலையில் மறுபக்கத்தில் இருந்து தாக்க வேண்டும் என்பதுதான். கோட்டை தாக்கப்படுவதற்கு முன்பாக எவ்வாறேனும் நாம் மறைந்துள்ளதை சோழர்கள் கண்டறிந்து விட்டால் உடனடியாக மகேந்திரகிரி காடுகளுக்குள் நாம் பின்வாங்கி துவங்கி விடுவோம். கோட்டையை விட்டுவிட்டு சோழர்கள் நம்மை பின்தொடர்ந்து தாக்க முற்பட்டு விட்டால்? உம் நான் கூறப்போவதை இப்போது பரம ரகசியமாக வைத்துக்கொள். வள்ளுவனாருக்கு கூட தெரியாத ஏற்பாடு இது. சோழர்கள் ஒருவேளை காட்டில் கால் பதித்து விட்டால் நூற்றுக்கணக்கான ரகசிய பொறிகள் அவர்களை தாக்கும். புதைகுழிகள் யானைகளையும் புரவிகளையும் காவு கொள்ளும். புதர்களிலிருந்து செடி கொடிகளிலிருந்தும் அம்பு மழை பொழியும். அவர்கள் பின்வாங்குவதை தவிர வேறு வழியே இல்லை. அதை கேட்டு ஆச்சரியத்தில் இளவலின் வாய் பிளந்தது. இந்த ஏற்பாடுகளை எல்லாம் எப்போது செய்தீர்கள் சிற்றப்பா? அவற்றை நான் செய்யவில்லை மாறா. மகேந்திரகிரியின் பழங்குடி மக்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். தீவிர சாக்த உபாசகர்களான அந்த குடியினர் பாண்டிய ராஜவம்சத்தின் ஒரு கிளையினர் ஆவார்கள். முன்னொரு காலத்தில் நமது பாண்டிய இளவரசன் ஒருவன் தங்கள் குலப்பெண்ணை காப்பாற்றி திருமணம் செய்து கொண்டதற்கு பிரதிபலனாக இன்று வரை நமக்கு அவர்கள் விசுவாசமாக இருந்து வருகிறார்கள். நமது வீரர்கள் அம்பு முனைகளில் தடவிக்கொள்ளும் மூலிகை விஷம் அவர்கள் ரகசியமாக அனுப்பி வைப்பதுதான். இரண்டு மூன்று நாட்கள் முன்னதாக சென்று அந்த பகுதியை நாம் நன்றாக அறிந்து கொண்டதால் தான் முள்பொறிகளிலிருந்து நாமே தப்பிக்க முடியும். அதனால் தான் இன்றைய அவசர புறப்பாடு. அப்படியெனில் வள்ளுவனாருக்கு இந்த பழங்குடிகள் பற்றி தெரியாதா?
தெரியும். ஆனால் அவர்களை நாகரிகமற்ற பழங்கால கும்பலாக அவர் நினைக்கிறார். அவர்களது பாண்டி நாட்டு விசுவாசம் பரம ரகசியமான ஒன்று. பாண்டிய ராஜகுலத்தவரை தவிர பிறர் அறியாதது. காலை உள்ளே வைத்தால் இழுத்து கொண்டே செல்லும் புதைக்குழியைப் போல இந்த போரின் பின்புலத்தில் எத்தனை எத்தனை அபூர்வ ரகசியங்கள். ரகசியம் நமது பக்கத்தில்தான் என்று இல்லை, சோழர் பக்கத்திலும் அது அளவிற்கு அதிகமாகவே உள்ளது. புரியவில்லையே, என்ன சொல்கிறீர்கள் சித்தப்பா? சோழப்படைகளை தற்போது வழிநடத்தி வருவது ராஜராஜ மாராயன். நான் அந்த பொறுப்பு படை நடத்தி செல்வதில் பழுத்த அனுபவம் வாய்ந்த பல்லவராயரிடம் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்த்தேன். அதுதான் பல்லவராயருக்கு சிறிது நாட்களாக உடல்நிலை சரியில்லை என செய்திகள் வந்தனவே. ஆனால் அதனை நம்மால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லையே. அதனால் என்ன? அதனால் என்ன? ஒன்றுமில்லைதான். என்றாலும் பல்லவராயருக்கு உடம்பு முடியவில்லை என்பதைத்தான் என்னால் நம்ப முடியவில்லை. பேசாமல் ஆரைவாய் மொழியை விட்டுவிட்டு காவல் குறைவாக இருக்கும் தஞ்சாவூருக்கு படையெடுத்துச் சென்றால் என்ன என புன்னகையுடன் வினவினார் இளவல். தலைநகருக்குத்தான் அந்த அம்மன் கொடியான் கிருஷ்ணன் ராமன் காவலாக நிற்கிறானாமே. அந்த காசி பண்டிதனிடம் சொல்லம்பு பட்டு சாவதை விட ஆரைவாய் மொழிக்களத்தில் வில்லம்பு தைத்து சாவது சிறந்ததல்லவா? பாண்டியர் ஒரு கணம் தன் மார்பில் அம்பு தைப்பதையும் அடுத்த கணம் தலை சாய்வதையும் அபிநயித்து காட்டினார். கொள்ளென அந்த இடத்திலிருந்து சிரிப்பு புறப்படவும் தூசி பறக்க பாண்டி படைகள் தாமிரவருடி ஆற்றங்கரையிலிருந்து கிளம்புவதற்கும் சரியாக இருந்தது. மாராயர் திட்டமிட்டபடியே மறுநாள் இருள் பிரியாத அதிகாலை வேளையிலே சோழப்படைகள் உற்சாகமாக ஆலவாயன் நகரான மதுரையம்பதியை விட்டு கிளம்பிவிட்டன. முதலில் தரைப்படை மற்றும் தூசிப்படை, பிறகு கைகோள படைகள், இடையில் பேரரசர் முதலிய முக்கியஸ்தர்களின் ரதங்கள், அதற்கு பிறகு புரவிப்படை மற்றும் ஆணையாட்கள் படை என்கிற முறைமையில் படைகள் வரிசையாக அணிவகுத்துச் சென்று கொண்டிருந்தன. பேரரசரின் ரதத்தை சுற்றி கட்டுக்காவல் அதிகமாக இருந்ததால் அதனை ஒருவரும் கூர்மையாக கவனிக்கவில்லை. அப்படி கவனித்திருந்தால் அந்த ரதத்தில் சாரதி மட்டுமே அமர்ந்திருக்கிறான் என்ற உண்மை அந்த இருளிலும் கூட புலனாகி இருக்கும். உண்மையில் அருள்மொழிவர்மர் ரதங்களின் பின்புறம் கைகோள வீரர்களில் ஒருவராக அவர்களை ஒத்த ஆயுதம் தரித்து ஆரவாரமின்றி தமது புரவியிலே வந்து கொண்டிருந்தார். படைகள் கிளம்பும் முன் அதிகாலை வேளையிலே மைதானத்தில் ஏற்பட்ட சிறு குழப்பம்தான் அதற்கு காரணம். அரசரின் ரதத்தில் பூட்டப்படுவதற்காக கொண்டு வரப்பட்ட நான்கு ஜாதி புரவிகளில் ஒன்று ஏனோ ரதத்தில் பூட்டப்படுவதை பலவந்தமாக மறுதளித்து விட்டது.
வழக்கமாக உற்சாகத்துடன் மிகுந்த ஒத்துழைப்பை நல்கும் அந்த பிராணி அன்று வித்தியாசமாக நடந்து கொள்வதை பேரரசர் வியப்புடன் கவனித்தார். புரவியை அதிகம் வற்புறுத்த வேண்டாம் என ஆணையிட்டுவிட்டு புரவியில் ஏறி கணத்தில் வீரரோடு வீரராக கலந்து விட்டார். இதனால் மாராயருக்குத்தான் பெரிய சங்கடமாகி விட்டது. வழக்கமாக அருள்மொழிவர்மருடன் உற்சாகமாக பேசியபடியே பேரரசரின் ரதத்தில் பயணப்படுபவர் அன்று தனியாக தமது ரதத்தில் பயணம் மேற்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. உம், எல்லாம் விதி என நொந்து போயிருந்தவர் தற்செயலாக தனது மெய்ப்பையை சோதனை செய்ய முதல் நாள் இரவு வைத்தியர் அனுப்பியிருந்த முறி அவர் கையில் அகப்பட்டது. அடடா, நேற்றே வந்த ஓலையாயிற்றே என சற்று துணுக்குற்று படித்தவர் ஏகபோக உற்சாகத்தை அடைந்தார். என்ன, ஐங்கரனுக்கு நினைவு திரும்பிக் கொண்டிருக்கிறதா? அப்படியானால் அந்த தானை தலைவர் ரகசியம் ஒரு வழியாக தெரிய போகிறதா? தானை தலைவர் ஒரு தானை தலைவர் ஒரு என்ன ஒரு பொறு மாராயா, பொறு, திரை விலகும் நேரம் நெருங்கிவிட்டது. அதோ கிழக்கு இன்னும் ஓர் இரு நாழிகைகளில் விடிய போகிறது என தனக்குத்தானே அவர் உற்சாகமாக மொழிந்து கொண்டார். பெண் குறிப்பு: மகேந்திரகிரி ஆரைவாய் மொழிக்கு வடக்கே அமைந்துள்ள மலைத்தொடர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.